sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு என்னன்னா, ஒரு மந்தோட எண்டு, ஒரு வாரத்தோட எண்டு, அதாவது ஒரு புது மாதம் ஆரம்பிக்குது, அதுவும் ஒரு புது நாளில் ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நமக்கு இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா போகணுமே அப்படின்னு இருக்கும். அண்ட் இன்றைக்கி நம்ம ஒரு மந்த் எண்டுக்கு அண்ட் ஒரு வீக் எண்டுக்கு பேச போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நமக்கு மூல நட்சத்திரம் நேற்று சொன்னோம் இல்லையா? ஸோ அடுத்தது பூராட நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்னைக்கு சந்திரன் வந்து மாறிட்டார். ஸோ சந்திர மங்கள யோகமாக நாலாம் இடத்துல இருக்கார். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ராசிநாதன் செவ்வாயோட சந்திரன் இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த குட்டி குட்டி சண்டைகள் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரலாம். ஸோ ஒன்று கிரிக்கெட் பேசும்போது வரும், இல்லைன்னா பாலிட்டிக்ஸ் பேசும்போது வரும். குடும்பத்தில் வந்து ரசம் வேணுமா, சாம்பார் வேணுமா, இன்னைக்கு இது எனக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு. ஸோ சில ஆர்கியூமெண்ட்ஸ் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு இருக்கும் மேஷராசி நேயர்களுக்கு. அது ரொம்ப செல்ல சண்டைகள், குட்டி குட்டி சண்டைகளாக இருக்கும். ஒன்று உடன் பிறந்தவர்களோட இருக்கலாம், இல்லைன்னா நண்பர்களோட இருக்கலாம். அதுவும் நமக்கு லைஃப்பில் தேவைதான் இல்லையா? இன்னைக்கு இந்த மாதிரியான அனுபவங்களோட மேஷராசிக்காரர்கள் இந்த நாளை சந்திக்கலாம். ஸ்திரவாரமான இன்று சனிக்கிழமை வேற யாரை பார்ப்போம்? ஒன்று சக்கரத்தாழ்வாரை போய் பாருங்க, இல்லைன்னா நல்ல ஒரு ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், ஒரு சுகர் லோவாக இருக்கலாம், இல்லை சுகர் ஹை ஆகலாம், பிபி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான், அதுவும் உங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்டது. ஸோ தேவையில்லாத விஷயங்களுக்கு டென்ஷன் ஆறுது. இன்னைக்கு வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்க வரல, ஹெல்ப்பர் வரல, அதுக்கு ஒரு டென்ஷனு. இந்த மாதிரிலாம் இல்லாமல் சாட்டர்டே தானே இல்லையா? ஸோ இந்த நாளை நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ நல்லா ஃப்ரீயாக மனசுக்கு நிறைவாக நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமையும். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே தாமதமானாலும் இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுனால சின்ன சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் அப்பப்போ வந்து போகலாம். சனிக்கிழமை இன்று நரசிம்ம ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் வந்து இன்னைக்கு செவ்வாயோட குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ஸோ கொஞ்சம் நமக்கு ஒரு டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது புவராக இருக்கும். அதனால் முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் நம்ம தவிர்க்கலாம். மற்றபடி இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம், நல்ல ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைக்கி ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணக்கூடிய அமைப்பு இந்த நாள் உங்களுக்கும் அமையக்கூடும். மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாகவும் இருக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய இன்று சனிக்கிழமை ஒரு ராமர் கோயிலுக்கு போய் அர்ச்சனை, அதோடு சேர்ந்த நரசிம்மரும் கூட.
கடகராசி அன்பர்கள், சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறதுனால இன்னைக்கு கடகராசி அன்பர்கள் ஸ்ரீ ராமபிரானை வணங் வழிபாடு செய்வது நல்லது. ஸ்ரீராமஜெயம் எழுதலாம். அதோட ஆஞ்சநேயருக்கும் வெத்தலை மாலை போட்டு ஸ்ரீராமஜெயம் எழுதி இன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு நீங்கும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு எதிர்கொண்ட வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சில தங்கி இருந்த வேலைகள் இல்லைன்னா நம்ம மறந்து போயிருப்போம், அதெல்லாம் இன்றைக்கி உட்காந்து பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைக்கி புதுசாக நீங்கள் வேலைக்கெல்லாம் போகணுன்னா உங்கள் ரெஸ்யூமே கொடுக்கறது, பயோடேட்டா அப்டேட் பண்ணுறது, இல்லை வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது, அதெல்லாம் இன்றைக்கி பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பாக்கியத்தில். அதனால் ரொம்ப ஒரு சூப்பரான டே உங்களுக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ஏதாவது வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கொஞ்சம் இன்றைக்கி தூக்கமின்மை கெடும். குடும்ப விஷயங்கள் இல்லைன்னா நமக்கு இன்றைக்கி தனியாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். ஸோ சில சில டைமில் வீல் பி லாஸ்ட் இன் மெமரிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஐயோ இவ்வளோனா இவங்க கூட இருந்தாங்க, இவங்க நம்ம கூட இல்லையே அப்படிங்கிறது. நம்ம நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒரு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கும் பொழுதும் அந்த லாஸை வந்து நம்ம உட்காந்து மெமரிஸில் யோசிப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு சில சிந்தனைகளால் நம்மளுடைய மனதளவில் நம்ம கொஞ்சம் குழம்புறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு அதுலேருந்தெல்லாம் வெளியில் வருவதற்கு அற்புதமான நம்ம மியூசிக் கேட்கலாம், இல்லைன்னா யாராவது ரொம்ப பிடிச்சவங்க போய் பார்க்கலாம், இல்லை ஒரு நல்ல லஞ்சோ டின்னரோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போங்க. மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைவதற்கான நாளாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ஆன்மீகத்தில் ஈடுபாடும் ஆன்மீக தலைவர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைய இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதிற்கு நல்ல ஒரு நிறைவும் குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் தீபம் ஏற்றலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களிடத்தில் சில மனஸ்தாபங்களும் சில சண்டைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்று நம்ம வந்து ஒரு டென்ஷன் ஆகிறதோ இல்லை நண்பன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு வருத்தப்படுறதுக்கோ இன்று பிரத்தியாரால் நமக்கு மனம் வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். இது நம்ம பெருசாக சீரியஸாக எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம பாட்டுக்கு இன்றைக்கி நம்ம வேலையை பண்ணோன்னா பட் விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. Too sensitive to things. So ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சில மன கிளேசங்களோ அல்லது ஒரு மன உளைச்சலோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று காலை வேளையில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்தால் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நண்பர்களுடன் வெளியில செல்லுவது, நண்பர்களுடன் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தருவதாகவே அமைகிறது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இன்று கிடைக்கும். காதல் வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தருவதாகவே அமைகிறது. இந்த நாள் மேலும் சிறப்படைவதற்கு முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் தெளிவு பிறக்கும். இன்று நல்ல செய்திகள் வருகிறது. வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல விஷயத்திற்கான அறிகுறிகளும் உங்களுக்கு தென்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சான்றிதழ்கள், கிடைக்க வேண்டிய பத்திரங்கள், தொலைந்து போன விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சனிக்கிழமையான இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைப்பதும் இழந்ததை மீண்டும் பெறுவது இன்று மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பாராத நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஆறாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் தன லாபத்தை கொடுக்கும். வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேன்மை அடையலாம். மருத்துவ செலவுகள் குறைந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் ப பெறுவதற்கான நாளாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் மெய்ப்படும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன துயரங்களும் தீரும். கும்பராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் இருந்தாலும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதார உயர்வு ஏற்படும். வியாபாரங்கள் நன்றாக இருந்து வியாபாரத்தில் நல்ல உங்கள் முயற்சிகளும் வெற்றி அடையலாம். மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சில சிக்கல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வழியை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயனுடைய வழிபாடும் சக்கரத்தாழ்வாரை வலம் வருவதும் உங்களுக்கு நல்லது.